நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறு கதை. இந்த கதையை தேட்டியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சங்கர கோமதி கருப்பு சாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு சிறு கதைக்குள் செல்லுகின்றேன். சிறுகதை வாசல் வரை வாழ்க்கை. வாசலில் ஏதோ சத்தம் கேட்டு அதை கவனிக்க முடியாத மனநிலையில் சித்த பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தான் பிரகாஷ். வாழ்வு யாரைத்தான் விட்டது? எல்லா சோதனைகளையும் ஒருவனுக்கு செய்து பார்ப்பதில் அந்த இறை மகிழ்ச்சி கொள்கிறதா அல்லது நம்மை பக்குவப்படுத்துகிறதா தெரியாமலேயே கடந்து விடுகின்றோம். நேசித்த இதயத்தை இழந்தே வாழ பழகிக் கொள்கின்றோம். எத்தனை இழப்புகளை தாங்கிக் கொள்வது? இழப்பதும் வெறுப்பதும் வாழ்க்கை தான். எனினும் நமக்கு பிடித்தது கிடைக்க வேண்டும். இந்த வரம் வாங்கி வந்திருக்கிறோமோ நாம்? இல்லையே, நடந்தும் கடந்தும் கிடந்தும் வெறுத்தும் சலித்தும் போலித்தும் யாருமற்ற சுவாசமா வெற்றிட காற்றை இந்த வாழ்க்கை வாழ்ந்து மடிய வேண்டி இருக்கிறது. இப்படியே பிரகாசின் இதயம் புலம்பிக் கொண்டு இருந்தது. அழைப்பு மணி அவன் காதில் விழவே இல்லை. அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை. நேற்று வரை சொல்லிக் கொள்ளும் அளவு ஒரு காதலி இருந்தாள் என்று அவளும் திருமணமாகி போய்விட்டாள். இதனாலேயே சித்த பிரமை பிடித்து அமர்ந்திருக்கிறான் பிரகாஷ். நாட்கள் கழிகின்றது, அவனிடம் மாற்றமில்லை. ஒளியை கொண்டு சிற்பி உருவாக்கும் சிலை பொறுமை அவசியம். இது கலை. பிரகாஷுக்கு அதுபோல் அல்லவோ வாழ்க்கையை கடக்க வேண்டுமே. இங்கே யாரும் யாருக்காகவும் பிறக்கவே இல்லையே. அவரவர் பிரதாபம் அவர்களுக்கு. இதில் பிரகாஷ் மட்டும் விதிவிலக்கா என்ன? உடைந்தான், நொறுங்கினான்.
அழுதான், அழுதாள், அழுது கொண்டே இருந்தார். தேற்றுவார் இல்லையே, இப்படியே போனால் மனம் போகுமா என்ன ஒரு நாள் மன கேள்வி கேட்டது. ஏன் இப்படி ஆனாய்? தன்னை நிலை கண்ணாடியில் பார்த்தான். தோற்றம் பொலிந்திருப்பது தெரிந்தது. இப்போது அழைப்பு மணி ஒலி அவன் காதில் கேட்டது. கதவை திறந்தான். தபால்காரர் கடிதத்தை தந்துவிட்டு திரும்பினார். வாங்கி பார்த்தான். பண்பலையில் அறிவிப்பாளராக வேலை கிடைத்திருந்தது. பரவசமானான். தோற்றத்தை மாற்றினான். குற்றாலம் சென்று நீராடினான். குற்றாலத்தை வணங்கி பண்பலை அலைவரிசைக்கு பயிற்சி எடுக்கலானான். வாழ்வு நொடியில் மாறக்கூடிய வரம்தான். நன்றி அன்பு கவிஞர் கவிதாயினி சங்கரகோமதி கருப்புசாமி, ரொம்பவுமே நன்றி. அற்புதமான ஒரு சிறுகதையை எழுதி அனுப்பியிருக்கின்றீர்கள். இன்னும் உங்களிடமிருந்து சிறுகதைகளை எதிர்பார்க்கின்றேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.